வணக்கம். சத்தியலிங்கத்திற்கு தேசிய பட்டியல் உறுப்பினர் வழங்கியதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இனி விரிவான செய்தி. சத்தியலிங்கம் அவர்களுக்கு தேசிய பட்டியல் உறுப்பினர் எந்த அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். கட்சியும் கட்சியின் தலைமை பீடமும் எடுத்த இந்த முடிவை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் மார்க்கண்டு நடராசா தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில்,
கடந்த 14ஆம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களை எடுத்துக்கொண்டால் மொத்தமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போட்டியிட்டவர்களில் கிழக்கைச் சேர்ந்த அநேகமானோர் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். உண்மையிலே கிழக்கு மாகாணத்தில்தான் பல் சமூகம் சேர்ந்த கட்டமைப்புக்குள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பல பல பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்தார்கள். அதேவேளை உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் பிள்ளையான் இராஜாங்க அமைச்சராக இருந்தவர், அமல் அவர்கள் இராஜாங்க அமைச்சராக இருந்தவர், இரண்டு இராஜாங்க அமைச்சர்கள் இருந்தும் கூட எமது தமிழ் மக்கள், எமது வேட்பாளர்கள் அனைவரின் செயற்பாட்டினூடாக அத்தனை பேரும் களத்தில் நின்று ஈடுபட்டதன் நிமித்தம் எமது மக்கள் உண்மையிலே சகலதையும் மறந்து வீட்டுக்கே வாக்களிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதிக கூடிய வாக்குகளை தமிழரசு கட்சியில் அளித்தமைக்கு எனது நன்றியை முதலில் கூறிக்கொள்ள விளைகின்றேன். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் எமது பகுதிகளிலே எத்தனை எத்தனை அச்சுறுத்தல்கள், கொள்ளைகள், மண் கொள்ளை, ஒப்பந்தங்களில் மோசடி, இவ்வாறு பல பல கொமிஷன் வியாபாரங்கள் கடந்த கால அரசின் காலத்திலே இங்கு நடைபெற்றதை மக்கள் அறிவார்கள், உணர்ந்தார்கள். அதன் நிமித்தம் அவர்களின் மனச்சாட்சியின் அடிப்படையில் எப்பொழுதும் நமக்கு தேவை தமிழரசு கட்சி தான் நீதியான, நியாயமான, எமது உரிமைகளை தட்டி கேட்கின்ற பரிசுத்தமான கட்சி என்ற அடிப்படையில் தமிழ் மக்கள் கிழக்கு மாகாணத்திலே அதிகளவு ஆசனங்களை கைப்பற்றக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் வடக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டிலே அங்குள்ள தலைமைகள் விட்ட பிழை காரணமாக மக்கள் அவர்களின் மேல் உள்ள அதிருப்தி காரணமாக எமது கட்சியை தள்ளிவிட்டு வேறு கட்சிகள், ஆனால் கவலை அளிக்கின்ற விடயம், வேறு தேசியத்தின்பால் இருக்கின்ற கட்சிகளையும் கூட உதறி தள்ளிவிட்டு படித்த மக்கள் உள்ள வட மாநிலத்திலே மிகவும் கவலை அளிக்கின்ற விடயம், ஒரு சிங்கள தேசிய கட்சிக்கு அதிகப்படியான வாக்குகளை அளித்து அதிகப்படியான அங்கத்தவர்களை அந்த வடக்கு மாகாணத்திலே பெறுவதற்கு வழி சமைத்திருக்கின்றார்கள். அதில் நடந்த சம்பவங்களை நாங்கள் நினைக்கின்ற போது நிச்சயமாக அவர்களின் முயற்சி அல்ல, எமது வீழ்ச்சியாகத்தான் நான் அதை கருதுகின்றேன்.
அதற்கான காரணம் எமது தலைமைகளிடையே உள்ள நீதியான நியாயமான தீர்மானங்களை எடுப்பதில் உள்ள ஆட்களுக்கு இடையிலான வெட்டுக்கொத்துகள் அதிகம் நடந்ததன் அடிப்படையில் தான் மக்கள் திணறி போய் இவர்களுக்கு வாக்களிப்பதை விட்டு நாங்கள் வேறு கட்சிகளுக்கு வாக்களிக்கலாம் என்ற அடிப்படையில் அவர்கள் வாக்களித்திருக்கலாம் என்று எனது கருத்து. உண்மையிலே இந்த தேசிய பட்டியல் விவகாரத்தில் அநேக மக்கள் மிகவும் அதிருப்தியுடன் இருக்கின்றார்கள். எமது தமிழரசு கட்சியின் உயர்மட்ட அரசியல் குழு எடுத்த அந்த தீர்மானம் ஒரு பிழையான தீர்மானமாகத்தான் நானும் கருதுகின்றேன். அநேகமான மக்களும் இதனை கருதுகின்றார்கள். ஏனென்றால் உண்மையிலே வட மாகாணத்திலே வவுனியா மாவட்டத்திலே வழங்க வேண்டுமாக இருந்தால் அதை நாங்கள் மறுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாத பகுதிகளுக்கு அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை நியமிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் எமது செயற்பாடுகளை அங்கு சீர்படுத்தி செய்யக்கூடிய ஒரு மக்கள் பிரதிநிதி தேவை என்ற அடிப்படையில் அந்த பகுதிகளுக்கு, குறிப்பாக வவுனியா, மன்னார் மாவட்டங்களுக்கு அதனை பகிர்ந்தளிக்க வேண்டும். இருந்தாலும் இன்னும் ஒன்று எமது கட்சி அடிக்கடி கூறி வருவது மகளிருக்கான ஒதுக்கீடு, வாலிபர்களுக்கான ஒதுக்கீடு என்ற அடிப்படையில் எமது பகுதியைச் சேர்ந்த திருமதி கனகராஜா ரஞ்சினி அவர்களுக்கு ஏற்கனவே உறுதியளிக்கப்பட்டிருந்தது. உங்களுக்கு எமது கிராமத்தில் கூட ஒரு பிரச்சாரத்தின் போது ஒரு நபர் கூறியிருக்கின்றார், உங்கள் கிராமத்துக்கு ஒரு வரப்பிரசாதம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. என்னவென்று கேட்டால், உங்கள் பகுதியைச் சேர்ந்த ரஞ்சினி அக்கா அவர்கள் இந்த முறை போனஸ் ஆசனத்தில் தெரிவு செய்யப்படுவார் என்ற உறுதிமொழியை வழங்கியிருக்கின்றார். அதன் நிமித்தம் எமது மக்கள் மிகவும் அதிருப்தியுடன் காணப்படுகின்றார்கள். ஏனென்று சொன்னால், ஒட்டுமொத்தமாக ஒரு மகளிர் இல்லாத ஒரு கட்சி, திருவாளர் சுமந்திரன் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் கூட 4 மகளிர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தும் கூட அவர்களை புறந்தள்ளிவிட்டு தனக்கு தேவையான இரு நபர்களை மேடு பள்ளங்களை காடு கரம்பைகளை தேடித்தான் பிடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் அந்த தெரிவு செய்த தெரிவுக்குழுவின் மூலமாக தெரிவு செய்தவர்கள் கூட கணிசமான அளவு வாக்கை பெறாமையும் இந்த தோல்விக்கு ஒரு காரணம். எனவே எது எப்படியோ எது இருந்தாலும் நிச்சயமாக ஒரு இளைஞர் அணியைச் சேர்ந்தவருக்கு வழங்கியிருக்கலாம் அல்லது ஒரு மகளிர் அணியைச் சேர்ந்தவருக்கு வழங்கியிருக்க வேண்டும். இது கட்சியின் கடமை. அது மட்டக்களப்புக்கு என்று நான் குறிப்பிடவில்லை. இவன் மட்டக்களப்பில் இருந்து கூட வவுனியாவுக்கு அதை கவனக்கூடிய அளவுக்கு ஒரு பிரதிநிதியை நியமிச்சிருக்கலாம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே அம்பாறை மாவட்டத்திற்கு ஒரு பிரதிநிதியை, குறிப்பாக மாவை ஐயா அவர்களை அம்பாறை வவுனியா சாரி மன்னிக்கவும் வடமாகாணத்தில் இருந்து அவரை கிழக்கு மாகாணத்துக்கு அம்பாறை மாவட்டத்துக்கு ஒரு நியமன எம்பியாக போட்டதும் ஒரு வரலாறு. ஏனென்றால் இங்கு இருந்தவர்கள்தான், இல்லாமல் இல்லை. இருந்தாலும் அவரை போட்டது போல இங்கிருந்து ஒரு மகளிரையோ அல்லது ஒரு இளைஞனையோ அங்கு நிறுத்தியிருக்கலாம். அல்லது நான் அறிந்தவரையில் வவுனியாவில் கூட ஒரு சட்ட புலமை உள்ள ஒரு இளைஞன் தேர்தலில் போட்டியிட்டார். அவரும் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தால், அதே போன்று மன்னாரில் ஒரு இளம் மங்கை, அவன் ஒரு பட்டதாரி, சட்ட பட்டதாரி மாணவி, அவரும் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அந்த அடிப்படையில் இவர்கள் வடக்குக்குத்தான் வழங்க வேண்டும் என்று எடுத்திருந்தால் அந்த இரண்டு மாவட்டங்களிலும் இருந்து போட்டியிட்டவர்களை தெரிவு செய்திருக்கலாம். ஆகவே இது எடுத்த முடிவு எந்த அடிப்படையில் எடுத்தார்கள் என்பதை அவர்கள் நிரூபிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. உண்மையில் சத்தியலிங்கம் அவர்களை அவர் வன்னி மாவட்டத்திலே 4வது 5வது இடத்தில் தெரிவு செய்யப்பட்டவர். அவர் எடுத்த வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை பெற்றவர்கள் கூட அங்கு இருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் புறக்கணித்து விட்டு கட்சி தலைமை பீடங்கள் எடுத்த முடிவை நாங்களும் எமது மக்களும் வன்மையாக கண்டிக்கின்றோம். தேசிய கூட்டமைப்பை மீளுருவாக்கம் செய்வதென்பது அது தவறிப்போன விடயமாக தான் நான் கருதுகின்றேன். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் ஒற்றுமையாக ஒருமித்து தேசியத்தினுடன் இருக்கின்ற கட்சிகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து அதை செல்வதனூடாகத்தான் எமது மக்களுக்கான முடிவை தேடலாம் என்ற அடிப்படையில் எமது தலைவர்களுடன் நாங்கள் கலந்துரையாடினோம். இருந்தாலும் அந்த தலைமைகள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. சில வேளை எதிர்காலத்தில் சில பின்னடைவுகளை கூட கொண்டு வரக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது. உண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் அவரின் கருத்துக்களின் அடிப்படையில் நீதியான நியாயமான சகல சமூகங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வை கடந்த காலங்களில் கூறியிருந்தால் 3-2 பெரும்பான்மை கிடைத்தால் நான் அதை நிவர்த்தி செய்வேன் என்ற ஒரு கூட்டத்திலே பேசியிருந்தார். நிச்சயமாக நாங்கள் ஒன்றை எதிர்பார்க்கின்றோம். அவரின் நடவடிக்கைகளை உற்று நோக்குகின்ற பொழுதோ கணிசமான அளவு படைப்பலம் அல்ல, உத்தியோகத்தர் இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு பிரஜைகள் போல ஜனாதிபதி அவர்கள் நடந்து கொள்வதை விட்டு சில வேளை அவரின் கடந்த கால சரித்திரங்களை பார்த்து அவர் சரியான தீர்வை எடுக்கலாம், எடுப்பாராயிருந்தால் அவரும் எமது தமிழ் மக்களின் மனங்களிலே என்றும் இடம்பெற்றவராக கருதப்படுவார். அவரின் சில திட்டங்கள், இன்றைக்கு கூட ஒரு விடயத்தை பார்த்தேன். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ மந்திரிமார் அவர்களுக்கோ சம்பளங்கள் வழங்கப்பட மாட்டாது என்ற அடிப்படையில் ஒரு கருத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அது எந்த அளவு உண்மையோ தெரியவில்லை. உண்மையில் அவ்வாறு சில சலுகைகளை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ மந்திரிமாருக்கோ வழங்குவதனால் தான் பல பல பிரச்சனைகள் வெட்டுக்கொத்துக்கள் ஏற்படுகின்றது.
அண்மையிலே கட்சிக்கென்று சேவை செய்ய போனவர்கள் கட்சிக்காக சேவை செய்தால் இந்த அளவு பிரச்சனை வராது. குறிப்பாக நான் இன்னும் ஒன்றை குறிப்பிட வேணும். எமது மாவட்டத்தில் அதிகப்படியான தமிழரசு கட்சி உறுப்பினர்களையும் அதிகப்படியான வாக்குகளையும் பெற்றதன் ஊடாகத்தான் இந்த தேசிய பட்டியல் எம்பி தமிழரசு கட்சி கிடைக்கப்பெற்றது. அதையும் கருத்தில் கொண்டு உண்மையிலே இந்த உயர்மட்ட குழு அதை சீர்தூக்கி பார்த்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. உண்மையிலே நான் கூறியது போல மகளிர் அணிக்கு ஒன்றை கொடுத்திருக்கலாம். அதை நான் இங்கே தான் கொடுக்கணும் என்று அல்ல, இதை வவுனியாவை கொடுத்திருக்கலாம், மன்னாரை கொடுத்திருக்கலாம். அதே போன்று இளைஞர்கள், எங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை விட கருணாகரன் என்ற இளைஞர், அவர் ஒரு மாவீர குடும்பத்தைச் சேர்ந்தவர், அவரும் ஒரு துடிப்பான இளைஞர். அவரும் கூட நான் அறிந்தளவு விண்ணப்பித்ததாக அறிகின்றேன். அவர்களின் விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டதா இல்லையா என்பது கூட வெளிவரவில்லை. அது எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் நான் பத்திரிகை பார்த்தேன். அவர்கள் அனைவரும் பலர் அதில் சுமந்திரனை திருப்பி கொண்டு வர வேண்டும் என்ற ஐயப்பாட்டை தான் அங்கு கருத்துக்களை தெரிவித்ததாக அறிய கிடைக்கின்றது. எது எந்த அளவு உண்மையோ தெரியவில்லை. அவ்வாறு அவர்கள் அப்படி சிந்தித்து அந்த எடுத்த முடிவு இன்னும் இன்னும் நமது தமிழரசு கட்சியை படுகொலியில் தள்ளுவதற்கான நடவடிக்கையாகத்தான் நான் கருதுகின்றேன். இவ்வாறு அவர்கள் இப்படியான முடிவுகள் எடுத்திருந்தால் அது கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். ஏற்கனவே வடமாகாணத்திலே தமிழரசு கட்சி வீழ்ச்சி விட்டது. அதற்கு காரணமானவர்கள் தெரிந்தும் கூட இவர்கள் எமது கிழக்கு மாகாணத்தில் இருந்த உறுப்பினர்கள், அது சம்பந்தப்பட்ட குழுவிலே உள்ளவர்கள் அநேகர் மீண்டும் சுமந்திரனுக்கு தான் அதை வழங்க வேண்டும் என்று அந்த கூட்டத்திலே பிரஸ்தாபித்ததாக அறிய கிடைக்கின்றது. அது கூட்டத்தில் சென்றவர்களுக்கு தான் தெரியும், உண்மை பொய்யோ தெரியாது. இந்த செய்தியின் ஊடாக நான் அறிந்த உண்மை. அவ்வாறு அவர்கள் அவருக்கு அவனை வக்காலத்து வாங்கி மீண்டும் அவரை கொண்டு வருவார் நினைத்தால் அவர்களுக்கு உண்மையில் தமிழ் மக்களின் மேல் அக்கறையும் இல்லை, ஒரு தமிழ் மக்களின் உணர்வுகளை மதிப்பதும் இல்லை. எனவே இதனையும் நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் இவர்கள் செயற்பாட்டை. சகல வேட்பாளர்கள் அவ்வாறு கூறவில்லை, ஒரு சில வேட்பாளர்கள் மட்டும்தான் கூறினார்கள். அவர்களின் சில எதிர்பார்ப்புகளை எதிர்பார்த்து தாங்கள் வென்றால் பிற்பாடு ஒரு தேசிய அரசியலில் சேரலாம் என்ற ஒரு பேராசையில் அதை கூறியிருக்கலாம். ஆனால் ஆண்டவன் சித்தம் அது இனி நடக்கப் போவதில்லை. ஏனென்று சொன்னால் அறுதி பெரும்பான்மையை அந்த கட்சி பெற்றிருக்கின்ற அடிப்படையில் ஏனைய கட்சிகளின் ஆதரவு அவர்களுக்கு தேவைப்படாது. ஆனால் அனுசரணையுடன் அதை கொண்டு போகலாம். அவர்கள் எதிர்பார்ப்பு சிலர் இருந்திருக்கலாம், அது எல்லாரும் அல்ல, ஒரு சிலர் அதை மேடைகளில் கருத்துக்களாக கூறியிருந்தார்கள், அது உண்மை. அவ்வாறு அவர்கள் ஒரு பேராசையாக திட்டங்களை வகுத்திருக்கலாம். ஆனால் இறைவன் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கின்றான், அது மக்களின் தீர்ப்பு. மக்களின் தீர்ப்பூடாக இன்று இவ்வாறான செயற்பாடு இனிமேல் நடக்காது என்று கருதுகின்றேன். இன்றைக்கு தோற்கடிக்கப்பட்டவர்கள் என்று எவரும் இல்லை, எல்லோரும் கட்சிக்கு வாக்கு பெற்றவர்கள் தான். இருந்தாலும் நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த தேர்தல் தெரிவு முறையில் நடந்த சில அநியாயங்கள் உண்டு, அதை மறுப்பதற்கு இல்லை. எமது மட்டக்களப்பு மாவட்டத்தில் கூட ஒரு பெண் பிரதிநிதி வேட்பாளர் நிறுத்துவதற்கு ஒரு மகளிர் சங்க செயலாளர் விண்ணப்பித்தது, அவரின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் நிராகரிக்கப்பட்டார் என்று இற்றவரை கூறப்படவில்லை.
அதே போன்று நானும் எனது விண்ணப்பத்தை சமர்ப்பித்திருந்தேன். எனக்கும் எதுவித விடயத்தானங்களும் அறிவிக்கப்படவில்லை. எனது தெரிவுக்குழுவில் இருந்தவர்கள் தான் தேர்தலில் நிற்பவர்களாக இருந்த ஒரு கலாச்சாரம் இந்த கட்சியில் இருந்தது. ஒரு நியாயத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விடயமாக இவ்வாறான சில விடயங்களும் யாழ்ப்பாணத்திலே தாக்கம் செலுத்தியிருக்கின்றது. கனவே புறக்கணிக்கப்பட்ட நிமித்தம் வேறு வேறு கட்சிகளை தாவி வாக்குகளை பிரித்திருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. ஆகவே உண்மையான சரியான தேசியத்தின் முறையில் நிற்கின்றவர்கள் இருக்கின்றார்கள் இந்த பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்ட இப்பொழுது அது மறுப்பதற்கில்லை. அநேகமானவர்கள் தேசியத்தோடு இருக்கின்றார்கள். ஒரு சிலர் இல்லாட்டிவிட்டாலும் தேசியத்துக்காக உழைத்தவர்கள், தேசியத்தின்பால் அக்கறை உள்ளவர்கள் என்ற அடிப்படையில் தான் மக்களும் இந்த சரியான பிரதிநிதியை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்ததாக இந்த வேட்பாளர் தேசிய பட்டியல் தெரிவு விடயத்தில் இன்னும் ஒரு தவறு நடந்திருக்கின்றதாக நான் உணர்கின்றேன். உண்மையிலே தமிழரசு கட்சி உயர்மட்ட குழு உண்மையிலே ஒரு பாராளுமன்ற தெரிவு குழுவின் தலைவரையோ அல்லது பிரதம கொறடாவோ தெரிவு அதிகாரம் இல்லை. உண்மையிலே அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களால் தெரிவு செய்யப்பட்ட அத்தனை பேரும் சேர்ந்துதான் பிரதம கொறடாவையும் பாராளுமன்ற குழுக்களும் தலைவர் செய்கிறதுதான் வரையறை. ஆனால் அதையும் மீறி இவர்களாக தாங்களாகவே அதையும் ஒரு குறையை பெற்றிருக்கார்கள். மட்டக்களப்பு கிழக்கு மாகாணத்திலே அதிகப்படியான பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தும் கூட இந்த ஒரு தேசிய பட்டியல் தெரிவு செய்யப்பட்ட ஒருவரை உடனடியாக பாராளுமன்ற கொறடாவை நியமித்திருக்கிறார்கள். இதுகளெல்லாம் மக்கள், கிழக்கு மாகாண மக்களை ஒரு மன கிளேசத்தை உண்டாக்குற செயற்பாடாக நாங்கள் காணுகின்றோம். ஏனென்று சொன்னால் கிழக்கு மாகாணத்தில் தான் அதிகப்படியான ஆசனங்களை பெற்றிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை ஒருவரை கூட இவர்கள் கவனித்துக் கொள்ளவில்லை. இது மிக முக்கியமான விடயம். இந்த குழு என்னத்தை கருதி செய்கிறார்கள் என்பதை நாங்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். உண்மையில் இந்த குழு யோசிச்சிருக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூலம் தெரிவு செய்யப்படுகிற ஒரு தெரிவை தாங்களே தெரிவு செய்து தங்களுக்கு இஷ்டமானவர்களை போடுவார் என்றால் மக்கள் வாக்களித்து பாராளுமன்ற பிரதிநிதிகளாக்கி அனுப்பினவர்களின் நிலை என்ன? இதை உண்மையிலே அந்தந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்ப கடப்பாடும் இருக்கின்றது என்பதை இந்த தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு